வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இன்னைக்கு விவசாயிகளின் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களுக்காக அவர்களின் 99வது பிறந்த நாள் தினத்தில் மரியாதை செலுத்துறதுக்காக வந்திருக்கோம். ஐயாவோட செயல்களை பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முழுக்க விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் இருக்குது. அதனால தான் ஓரளவுக்கு வருமானத்துக்கு கிடைக்குது. அதற்கு முக்கிய காரணம் ஐயா அன்னைக்கு நடத்திய போராட்டம். அவர் நினைவாக இன்றைக்கி ஒரு ஒரு விவசாயியுமே வந்து யார் யார் இலவச மின்சாரம் பயன்படுத்துகிறாங்களோ அந்த மின்சாரத்துக்கான முக்கிய காரணம் ஐயா நடத்திய போராட்டம். ரெண்டாவது பார்த்தோம்னா மிக முக்கியமாக வந்து விவசாயிகளுக்கு இன்றைக்கி தேவை வந்து தென்னை விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கோவை, தாராபுரம் சைடெலாம் பார்த்தோம், பொள்ளாச்சி, தாராபுரம், திருப்பூர் மாவட்டங்களை பார்த்தோன்னா தென்னை விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்து எனக்கு சரியான வருமானம் வர்றதில்ல, கொப்பரைக்கு சரியான விலை கிடைக்கிறதில்ல. கொப்பரையை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு வந்து குறைந்தபட்ச ஆதார விலையில் வந்து கொப்பரை கொள்முதல் பண்ணுறாங்க. அது இருந்தாலுமே மத்திய அரசே குறை சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கோரிக்கை என்ன அப்படின்னா மாநில அரசு வந்து இந்த கொப்பரையை கொள்முதல் பண்ணி அந்த கொப்பரையை வந்து எண்ணெயாக்கி எப்படி மத்திய அரசு வந்து கோதுமையை பாரத் ஆட்டான்னு விற்கிறாங்களோ அதே போல் மாநில அரசு ரேஷன் கடை முழுக்க தேங்காய் எண்ணெய் கொடுக்கணும். அவங்க வேணால் தமிழ்நாடு தேங்காய் எண்ணெய் வச்சுக்கிட்டும் தமிழக தேங்காய் எண்ணெய் வச்சுக்கிட்டும், ஆனால் கொப்பரையை முழுமையாக கொள்முதல் பண்ணி குறைந்த விலையில் வந்து அனைத்து மக்களுக்கும் தேங்காய் எண்ணெயை மாற்றி கொடுங்கன்னு நம்ம கோரிக்கையை வைக்கிறோம். அப்புறம் வந்து இன்றைக்கி தென்னை விவசாயிகள் மட்டும் இல்லாமல் அனைத்து விவசாயிகளுக்குமே இந்த அரசு எதையுமே செய்யல. பயிர் காப்பீடு திட்டத்தை வந்து சரியாக அமல்படுத்துதான் பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. அதே சமயம் வந்து நமக்கு கள்ளுக்கடை இன்றைக்கி வந்து தமிழகம் வந்து சீரழிவுக்கு முக்கியமான காரணம் டாஸ்மாக். டாஸ்மாக்கில் வந்து விற்பனை அதிகம் பண்ணிகிட்டே போகிறாங்களே ஒழிய அதற்கான மாற்று கண்டுபிடிக்கிறத எந்த முயற்சி இந்த அரசு எடுக்கல. அதற்காக வந்து நம்ம விரிவான பாஜக மாநில தலைவர் வந்து விரிவான விலை அறிக்கை கொடுத்துருக்காரு. நம்மளுடைய விவசாயிகள் சார்பில் பாஜகவோட முக்கிய கோரிக்கையை வந்து கள்ளுக்கடைகளை உடனடியாக திறக்க வேண்டும். இதை வந்து நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுக்க போகிறோம். வரும் காலத்தில் வந்து பாஜக தமிழகத்தில் ஆட்சிக்கு வரும் பொழுது கள்ளுக்கடை அனைத்து இடத்திலும் திறக்கப்படுங்கிறத ஏற்கனவே வாக்குறுதியை கொடுத்திருக்காரு மாநில தலைவர். அதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து போராடும்.